இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு கிலோ அரிசியில் தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அரிசியை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உளுத்தம்பருப்பு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதுவும் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வறுத்துருக்கிறேன். உளுத்தம்பருப்பை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஜெலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து ரெண்டு முறையாக வறுக்க போகிறேன். மாவு நல்லா நைஸாக வறுக்கணும், அப்போ தான் தட்டை நல்லாயிருக்கும். பூண்டு இந்த அளவுக்கு தோலை நீக்கிட்டு எடுத்துக்கணும். பதினஞ்சு குண்டு மிளகாய் எடுத்துருக்கிறேன். மிளகு கொஞ்சம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே மிக்சியில் கறிவேப்பிலையே ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுக்கணும். இப்போ மாவை பிசைஞ்சிக்கலாம். உப்பை வந்து தண்ணியில் தான் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கணும். அப்படியே போட்டால் ஒரு இடம் அதிகமாகவும் ஒரு இடம் கம்மியாகவும். கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அரைச்ச மிளகா பேஸ்ட்டில் பாதி தான் வந்து சேர்க்குறேன். ஏன்னா பாதி அளவுக்கு மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கட்டமாக பிசைஞ்சிக்கலான்னு வேர்க்கடலை பாதி ஆட் பண்ணியிருக்கிறேன். கறிவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மாவை கலரி விட்டுக்கணும். எண்ணெய் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெய் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அந்த மாவில் எண்ணெயை சேர்த்து கலரி விடணும். ஒரு சிலர் வந்து மாவை பிசைஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு எடுத்துகிட்டு வந்து மாவில் நல்லா பிசைவாங்க. அந்த மாதிரி இருந்தால் சரியாக வராது. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நமக்கு தட்டை எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸ்க்கு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து எண்ணெயை பிரித்து ஊற்றிட்டு அந்த கவர்லேயே தட்டையை நம்ம தட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு மேலே வந்த உடனே இன்னொரு தட்டை போட்டால் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, வளைவாக தெரியாது, நல்லா சரிசமமாக தெரியும். இப்போது தட்டை ரெடி ஆயிடுச்சு.
தட்டை வந்து நிறைய எண்ணெய் இழுக்காது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியே தட்டையை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தட்டைக்கு எப்படி அரிசி கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்தனோ அதே போல் முறுக்குக்கும் கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நாலு காப்படி வந்து ஒன்றரை கிலோ ஆகும்.
நாலு காப்படி அரிசி எடுத்துருக்கிறேன். முக்கால் காப்படி பருப்பு வந்து உளுத்தம் பருப்பு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். பொட்டுக்கடலை அளவு பார்த்துக்குங்க. கேஸ் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே போட்டு குளிர்காலமாக இருக்குது, பொட்டுக்கடலை நமுத்தாப்புல இருக்கும். இந்த சூட்லேயே போட்டு கலரி விட்டுட்டா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். வெண்ணெய் நூறு கிராமு. மாவு ரெண்டு கட்டமாக பிசைய போகிறேன். மாவை மிஷினில் தான் கொடுத்து அரைச்சிருக்குது. கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும், ரொம்ப சூடாக இருக்கும். பச்சை தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். உப்பு வந்து தண்ணியில் போட்டு கலக்கிக்கலாம். கலக்கிட்டு வாயில் வச்சு பார்த்து குழம்பு ரசத்துக்கு உப்பு எப்படி லிமிட்டாக இருக்கோ அந்த மாதிரி லிமிட்டாக இருந்தாவே போதும். எள், ஓமம், வெண்ணெய் வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மாவை நல்லா கலரிக்கின்னு.